ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சித்தாள் பார்த்திங்கன்னா 18. ஃபஸ்ட்டு 5 கொஷின் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஃபஸ்ட் கொஷின் 12 14 11 16 18 12 20 22 11 12 14 12 11 ஆகிய தரவுகளின் முகடுன்னு கேட்குறான். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதலாம். அப்போ ஃபஸ்ட்டு 11 பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு? 1 2 3. அப்போது 1 2 3. அதுக்கப்புறம் 12 1 2 3 4. இப்போ 1 2 3 4. அதுக்கப்புறம் 13 இல்லை 14 பாருங்கள், 1 2. அதுக்கப்புறம் 15 இல்லை 16 பாருங்கள், 1. அதுக்கப்புறம் 17 இல்லை 18 1. 19 இல்லை 20. அதுக்கப்புறம் 22. அப்போ முகடுனா எது அதிகமான எண்ணிக்கையில் வந்திருக்கோ அதுதான். அப்போது 12 4 முறை வந்திருக்கு. அப்போ இதுக்கு முகடு பார்த்தீங்கன்னா 12, ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு ரொட்டி தயாரிப்பு நிறுவனம் அனைத்து குழந்தைகளுக்கும் பிடித்தமான ரொட்டியை அறிந்து கொள்ள விரும்பியது. அதை கண்டறிய பொருத்தமான மையப்போக்கு அளவு பார்த்தீங்கன்னா முகடு. மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். கழித்தல் 7 5 கழித்தல் 2 8 1 0 கழித்தல் 4 கழித்தல் 1 ஆகியவற்றின் இடைநிலை. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கழித்தல் 7ன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல் 4, அதுக்கப்புறம் கழித்தல் 2, அதுக்கப்புறம் கழித்தல் 1, அதுக்கப்புறம் 0, அதுக்கப்புறம் 1 2 இல்லை 3 4 இல்லை 5 6 7 எதுவுமே இல்லை 8. அப்போது நம்ம ஏறு வரிசையில் எழுதிட்டோமா. இடைநிலை கேட்குறாங்க. அப்போது இது எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9. அப்போது n is equal to 9. 9னா இது ஒற்றைப்படை எண்ணா? ஒற்றைப்படை எண். அப்போ இடைநிலைக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இடைநிலை அளவு is equal to n கூட்டல் 1/2. இதுதான். அப்போ n எவ்வளோ? 9 கூட்டல் 1/2. அப்போது 9 1 கூட்டிங்கன்னா 10/2. அப்போது 1 2 2 5 2 10, அப்போது 5. அப்போ அஞ்சாவது உறுப்பு தான் இதுக்கு ஆன்சர். 1 2 3 4 5. அப்போ 0 தானே வருது. அப்போ 0 வர்றதுனால இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 0. ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். 6 குழந்தைகளின் விருப்பமான பழங்கள் முறையே. இங்கே உங்களுக்கு படம் குத்து இது குத்துருப்பாங்க. நான் படம் வரையில அந்த பேர் மட்டும் எழுதியிருக்கேன், புரிஞ்சுதுங்களா? அப்போ திராட்சை, வாழைப்பழம், அன்னாச்சி, ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், திராட்சை எனில் அவற்றின் முகடு. அப்போ எது ஒன்றுக்கு மேலே வந்திருக்கோ அதுக்கு தான் இது முகடு. அப்போ திராட்சை பாருங்கள், இங்கேயோ குத்துக்கிறாங்க, இங்கேயோ குத்துக்கிறாங்க, 2 முறை வந்திருக்குங்களா? அப்போ இதுக்கு முகடு பார்த்தீங்கன்னா திராட்சை. ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் பாருங்கள். 11, 14, 18, 12, 16, 14, 13, 14, 18 மற்றும் 20 ஆகிய தரவுகளுக்கான சரியான கூற்றை தேர்ந்தெடு. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம முகடும் இடைநிலை ரெண்டுமே கண்டுபிடிக்கணும். அது எப்படி வருதோ அந்த பொறுத்து நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதணும். ஃபஸ்ட்டு இதை நம்ம ஏறு வரிசையில் எழுதலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 11, அதுக்கப்புறம் 12, அதுக்கப்புறம் 13, அதுக்கப்புறம் 14. பாருங்கள், 1 2 3 வந்திருக்கு. அப்போது 1 2 3. அதுக்கப்புறம் 16 ஒரு முறை வந்திருக்கு. அதுக்கப்புறம் 18, அதுக்கப்புறம் 20. அப்போது இது நம்பர்ஸ் எவ்வளோ இருக்குது? அப்போது இதுக்கு முகடு பார்த்திங்கன்னா முகடு 14 3 முறை வந்திருக்குங்களா? அப்போது இதுக்கு முகடு 14. அதுக்கப்புறம் இது நம்பர்ஸ் நம்ம இடைநிலை கண்டுபிடிக்கிறது. 1 2 3 4 5 6 7 8 9 வருது. அப்போது n is equal to 9. அப்போது ஒற்றைப்படை எண், ஒற்றைப்படை எண். அப்போ இடைநிலை அளவு பார்த்திங்கன்னா n கூட்டல் 1/2ன்னு வரும். அப்போ n என்னது? 9. அப்போ 9 கூட்டல் 1/2 அப்போது 10/2. அப்போ 1 2 2 5 2 10, அப்போது 5. அப்போது அஞ்சாவது உறுப்பு தான் இதுக்கு ஆன்சர். 1 2 3 4 5. அப்போ 14 தானே வருது. அப்போது இதுக்கு கூட இடைநிலை அளவு கூட 14. அப்போ முகடும் 14, இதுவும் 4 14 தான். அப்போ ரெண்டுமே சமம் தானே. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு ஆன்சர். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.